இன்றைய காலகட்டத்தில் பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய அளவில் பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கு. இப்போது நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. இந்த யூதர்கள்னால் யார், எப்படி இந்த உலகத்தோட எல்லாத்துலேயும் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, யூதர்கள்னால் யார், ஏன் இந்த ஒரு இனம் உலக அரசியலில் இருந்து தொழில்நுட்பத்தில் இருந்து எல்லா இடத்துலையும் தாக்கம் செலுத்துது அப்படின்ட்டு? ஆனால் இதுக்கு பின்புலம் ஒரு மர்மமான வரலாறு இருக்குது. இன்றைக்கி அதைத்தான் நம்ம கில்லர் வால்ட்டில் கொஞ்சம் உள்நோக்கி சென்று பார்க்க போகிறோம். யூத இனத்தின் உண்மையான தொடக்கம் முதல் இன்று வரை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பிரபஞ்சத்தையே புரிந்து கொள்ளும் விதமையை மாற்றிய ரிலேட்டிவிட்டி தியரியை கண்டுபிடித்த விஞ்ஞானி. யூத இனத்தின் மிகப்பெரிய அறிவு சின்னம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஜோனஸ் சால்க் போலியோ வேக்சினை கண்டுபிடித்தவர். உருவாக்கி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான குழந்தைகள் உயிர்களை காப்பாற்றியவர். எந்த பணமும் வாங்காமல் மனிதத்துவத்திற்காக கண்டுபிடித்தார். மார்க் ஜுக்கர்பர்க் ஃபேஸ்புக் நிறுவனத்தின் நிறுவனர். உலக மக்களை ஒரே தளத்தில் இணைத்த நவீன யூத தொழில்நுட்ப மன்னன். அறிவியல் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், மருத்துவம் ஜோனஸ் சால்க், தொழில்நுட்பம் மார்க் ஜுக்கர்பர்க். இவர் மூவரும் சேர்ந்து யூத இனத்தின் மனிதநேயம், அறிவு, கண்டுபிடிப்பு என்று மூன்று முக்கிய முகங்களை பிரதிபலிக்கிறார்கள். யூதர்கள் உலக மக்கள் தொகையில் 0.2% மட்டுமே இருக்காங்க. ஆனால் நோபல் பிரைஸ் வென்றவர்களின் சுமார் 22% பேர் யூத இனத்தவர்கள் தான். யூத இனம் மத்திய கிழக்கு பகுதியில் தான் முதல் முதலாக தோன்றியிருக்கு. குறிப்பாக இன்றைய இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்கள் அவர்களின் முன்னோர் ஆபிரகாம் என்று அழைக்கப்படுகிறது. அவரே யூதர்களின் தந்தை என்று மத நூல்கள் கூறுகின்றன. அவரின் பேரான ஜாக்கோப் இஸ்ரேல் என்ற பெயர் பெற்றார். அவரின் சந்ததியர்கள் இஸ்ரேல் மக்கள், அதாவது யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதுவே யூத இனத்தின் தொடக்கமாகும். யூதர்கள் பின்பற்றும் மதம் ஜுதாயிசம். அவர்களின் புனித நூல் தோரா என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் கிறிஸ்துவத்தின் பழைய ஏற்பாட்டின் அடிப்படை. அவர்கள் நம்புவது ஒரே கடவுள் என்று, யாஹ்வே என்ற ஒரே கடவுளை தான் குறிக்கிறது. அவர் பிரபஞ்சத்தையும் மனிதனையும் படைத்த ஒரே கடவுள் என்று நம்புகிறார்கள். இஸ்ரேலோட எஜுகேஷன் சிஸ்டம் பற்றி பார்க்கலாம். குழந்தைகள் வந்து முதல்ல வீட்டிலே அவங்களோட பேரண்ட்ஸ்ட்டை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களின் வேதமான தோரா என்னும் முக்கிய மத நூலை படிக்கிறார்கள். மேலும் ஹிப்ரு மொழியின் கற்றுக்கொள்கிறார்கள். இந்த ஆரம்ப நிலை சேடார் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக 5லிருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிற சின்ன பசங்க வந்து இங்கே அவர்கள் வந்து கதைகள், பழக்க வழக்கங்கள், அடிப்படை விதிகள் கற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் சுமார் 13 வயது வரை ஆண்கள் யெஷிவா பள்ளிக்கு செல்கிறார்கள். இங்கே அவர்கள் தல்முத் சட்டங்கள் மற்றும் விவாதங்கள் நிறைந்த நூல்கள் மற்றும் ஹிப்ரு இலக்கியத்தை படிக்கிறார்கள். ஆனால் இது வெறும் படிப்பு மட்டுமல்ல. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து அதிகமாக டிபேட் பண்ண விரும்பியிருக்காங்க, அதிகமாக விவாதிச்சிருக்காங்க, இந்த நூல்களை படித்து அதிகமாக விவாதம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆழமாக சிந்திச்சிருக்காங்க. ஆழமாக சிந்திக்கிற திறன் வந்து விவாதம் பண்ணி பண்ணி டிபேட் பண்ணி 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 அவங்க சிந்திக்கிற மாதிரி அவங்கள கொண்டு வந்திருக்காங்க. பெண்களும் படிக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் வீட்டில் அல்லது தனித்த வகுப்புகளில் பெண்களும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேல்நிலை கல்வி எடுத்துக்கொள்ளும் சிலர் மத பாடங்களில் கவனம் செலுத்துகிறார்கள். மற்றவர்கள் அறிவியல், வணிகம், மருத்துவம் போன்ற பல்கலைக்கழக பாடங்களை தொடர்கிறார்கள். முக்கியம் என்னவென்றால் கல்வி ஒருபோதும் நிற்காது. வாழ்நாள் எல்லாம் படித்து அவர்களும் பழகுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக எதையா கற்றுக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க வந்து இஸ்ரேலோட எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் யூதர்களின் கல்வி, அறிவு, சிந்திக்கும் திறன் மற்றும் மத பழக்கங்கள் ஆகியவற்றை குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பெரியவர்களாகிற வரைக்கும் வந்து அதை மாதிரியே சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வளர்க்குறாங்க. இதனால் அவர்கள் உலகில் பல துறைகளில் சிறந்து விளங்குறாங்க. அதே மாதிரி அவங்க படித்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ட் தரல. 10th வரைக்கும் கட்டாய கல்வின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படிக்கணும்னா படிக்கலாம், இல்லை ப்ராக்டிக்கலாக அந்த மாதிரி கற்றுக்கிற மாதிரி ஒரு படிப்பும் அங்கே இருக்குது. அதை தேவைன்னா நீங்கள் போய் கற்றுக்கலாம். அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து 10th வரைக்கும் கட்டாய கல்வி மாதிரி படிக்கணும். அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் படிக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் போகலாம். ஏன்னா இந்த 10th வரைக்கும் கல்வியிலே உங்களை முழுசாக ஸ்டடி பண்ணிடுவாங்க. நீங்கள் எப்படி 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 உங்களுக்கு என்ன திறமை இருக்குங்கிறத ஒரு கிளாஸுக்கு 12 பேர் தாங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஈஸியாக ஸ்டடி பண்ண முடியும். ஒருத்தவங்க எப்படி அப்படிங்கிறத உங்களை ஈஸியாக ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதுக்குள்ளே இது பண்ணுவாங்க. அதனால் ஈஸியாகவே உங்களுக்கு வேலையும் அங்கே கிடச்சிரும். அதே மாதிரி உங்கள் திறமைக்கு ஏற்ற வேலையும் கிடைக்கும். அங்கே வந்து டிகிரிக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, தியரி எழுதுறதுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் அங்கே எக்ஸாமு. இதனால் வந்து பசங்க வந்து இன்னமும் ஆர்வமாக அவங்க என்ன கற்றுக்கிறேன்னு நினைக்கிறாங்களோ அதில் ஆர்வமாக கற்றுக்குறாங்க. அதனால் மிகப்பெரிய அளவில் அவங்க பிளேஸ் ஆகுறாங்க. டிகிரிக்கு அங்கே இம்பார்ட்டன்ட் கிடையாது. உங்களுக்கு திறமை இருக்கா, உங்களுக்கு அந்த டிகிரி இல்லையா, கன்ஃபார்மாக உங்களை அந்த வேலையில் எடுத்துக்கிடுவாங்க. யூதர்களுடைய உணவு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா கொஷர் அது அப்படிங்கிற ஒரு முறைப்படி தான் அவங்க சாப்பிட்றாங்க. கொஷர் செய்யப்பட்ட உணவு மட்டும்தான் அவங்க சாப்பிட்ணும். கொஷர் செய்யப்படாத உணவை அவங்க சாப்பிடக்கூடாது. கொஷர்னால் என்னென்னா, அதை வந்து அந்த அந்த அவங்களோட மத அடிப்படையில் அதை அறுத்து அதே மாதிரி சுத்தம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் ஒரு கோழியோ ஆடோ இல்லை மாடோ ஏதோ ஒன்றை அந்தளவுக்கு சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் அதில் உப்பு தடவி அதையும் சுத்தம் பண்ணி ரொம்பவே சுத்தமாக தான் சாப்பிட்ணும். அவங்க சமையல் செய்கிற இடமும் ரொம்பவே சுத்தமாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் மாமிசத்தையும் பாலையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவங்கள அனுமதி கிடையாது. அதை தவிர்த்துட்டு சில பேர்ட்ஸ், நான் ப்ரிடேட்டரி பேர்ட்ஸ் மட்டுமே அவங்க சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க அவங்களோட மத நூல்படி. கொஷர் செய்யப்படாத உணவு வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அனுமதி கிடையாது.
யூதர்கள் உலகின் சக்தி வாய்ந்த மக்களாக மாறியது எப்படி? ஆனால் அதுக்கு பின்னால் ஒரு பெரிய துன்பமான வரலாறும் இருக்கத்தான் செய்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யூதர்கள் பல நாடுகளில் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களை தங்கள் சொந்த நாட்டிலிருந்து வெளியேற்றினார்கள். வேலைக்கு கூட இடம் கொடுக்கவில்லை. இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லர் ஆட்சியில் நடந்த ஹாலோகோஸ்ட் இனப்படுகொலை பற்றி உங்களுக்கு தெரியும். அதில் யூதர்கள் மிகப்பெரிய துயரம். அப்போ சுமார் 6 மில்லியன் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அந்த துன்பத்திலிருந்து யூதர்கள் தள்ளாடி விழுந்து போகவில்லை. அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அறிவுதான் நம் ஆயுதம் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அதனால்தான் இன்று யூதர்கள் உலகம் முழுக்க கல்வி, விஞ்ஞானம், வணிகம், தொழில்நுட்பம் என்று எல்லா துறைகளிலும் முன்னிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றுதான். சக்தி என்றால் உடல் வலிமை மட்டுமல்ல, அறிவும் ஒன்றுபட்டதுதான் உண்மையான சக்தி என்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். கடைசியாக ஒன்றை மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். எந்த இனமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த மதமும் எந்த இனத்தையும் எந்த மதத்தையும் அழிக்க சொல்லிக் கொடுக்கவில்லை. மாறாக மனிதநேயத்தையே சொல்லிக் கொடுக்கிறது. அதை புரிந்து கொண்டு யாரும் யார் மேலேயும் வன்மம் இல்லாத சமுதாயமாக ஒன்றுபட்டு வாழ்வோம். நன்றி.